வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அண்மையில் ஒரு முக்கிய தொலைக்காட்சியில் வந்த இப்போ செய்தி வந்து எல்லாரும் பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாக இருக்கும். ஏன்னா பாப்பிரெட்டிப்பட்டியில் உள்ள சோகத்தூருங்கிற ஊரில் திமுகவில் இருக்கக்கூடிய நூறு பேர் இன்றைக்கி வந்து விஜய் கட்சியில் சேர்ந்தாங்கன்ட்டு. என்னங்க அது, விஜய் கட்சியிலிருந்து தான் திமுக வருவாங்க, மற்ற கட்சியிலேருந்து தான் திமுக வருவாங்க. எடுத்த உடனே தவெகவுக்கு நூறு பேர் எப்படி வந்தாங்க, இவங்க யார் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்குது. அதையும் தாண்டி முதல்ல ஒரு விஷயம், எப்படிங்க வருவாங்க அந்த கேள்வி எழும். இன்னொன்று வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் போச்சுன்னா அதெல்லாம் அவங்க திமுக காரங்களே இல்லை அப்படின்னு கூட சில கருத்துக்கள்லாம் வரும். ஆனால் இல்லைங்க, அவங்க திமுக காரங்க தான் அப்படிங்கிற மாதிரி செய்தி வந்த உடனே சரி இதை பேசிடணும்ல, எல்லாத்த பற்றியும் பேசும்போது. ஏன்னா இப்போ வந்து செந்தில் பாலாஜி வந்து மாற்றுக் கட்சியிலேருந்து ஆளை இழுக்கிறாரு, ஆளை இழுத்தாரு, நிறைய பேர் சேர்ந்தாங்கன்னு நம்ம சொன்னோம். அதே போல் இன்றைக்கி விஜய் கட்சியில் இவங்க வரும்போது நம்ம அது முக்கியமாக பார்க்கப்படுது. ஒரு அரசியல் கட்சிக்கு இங்கேருந்து அங்கே இடம் மாறுறது அதெல்லாம் இயற்கை தாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு இடத்துக்கு வரும்போது திமுகலேருந்து சேருவாங்க, நாம் தமிழர் சொல்லிக்கிட்டே போவாங்க, இவங்க வந்து சேர்த்துக்குவாங்க, அவங்க சேர்த்துக்குவாங்க. ஆனால் புதிதாக ஆரம்பிக்கக்கூடிய ஒரு கட்சி அது செயல்பாட்டுக்குன்னு வரல, இன்னும் வே இன்னும் வந்து சரியான ஆட்களை போடலை அப்படின்னு சொல்லும்போது திமுகவிலேருந்து ஒரு நூறு பேர் சேர்ந்தது வந்து இன்றைக்கி வந்து தவெக தொண்டர்களுக்கு ஒரு பெரிய உற்சாகம் தான். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இந்த நூறு பேரால் க ஆட்சியை பிடிக்கலாம் நம்ம சொல்லலை, இந்த நூறு பேரால் பலன் கிடைக்கும்னு நம்ம சொல்லலை. ஆனால் ஒவ்வொரு ஓட்டும் ஓட்டு தான். இன்னும் குறிப்பாக நம்ம தொடர்ந்து சொல்லுவோம், விஜயுடைய மாநாட்டில் இத்தனை லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்களே, அதில் ஒரு பத்தாயிரம் ஓட்டு திமுகவுக்கு ஏற்கனவே போட்டிருக்க மாட்டாங்க அவங்க. அந்த பத்தாயிரம் ஓட்டு இழப்பு தானே. அதிமுகவுக்கு ஒரு பத்தாயிரம் பேர் போட்டிருக்க மாட்டாங்க, அது அவர்களுக்கு இழப்பு தானே. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் வந்து எந்த கட்சியுடைய சேதாரத்தை அதிகப்படுத்துவாருங்கிறது காலம்தான் முடிவு செய்யும். ஆனால் இப்போ என்ன உற்று நோக்கக்கூடிய விஷயம்னா நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்கள். திமுகவிலிருந்து தாவிய தாவாக திமுகவிலிருந்து தாவிய நிர்வாகிகள் தாவாக்கா பக்கம் சேர்ந்தனர் அப்படின்னா அது பெரிய நியூஸாக இல்லையா? என்னங்க அது, இப்போ தான் கட்சி ஆரம்பித்தாங்க. அப்போ மாவட்ட செயலாளர், அங்கே இருக்கக்கூடிய ரசிகர் மன்ற தலை தலைவர், இவங்களுக்கெல்லாம் அனுபவமே பத்தாது, இவங்கெல்லாம் எப்படி போய் ஆளை இழுப்பாங்கன்னு சொல்லும்போது நூறு பேர் இழுக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி அந்த மாவட்ட செயலாளர் இருக்காருன்னா அது விஜய் கட்சிக்கு பலம் தானே. ஏன்னா பாப்பிரெட்டிப்பட்டியில் அந்த சோகத்தூர் அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய அவர் பேர் சிவா, அவர் தலைமையில் தான் இங்கே வந்திருக்காங்க. இது வந்து வந்து தாவாக்காவுக்கு ஒரு உற்சாகம் தான். அதையும் தாண்டி ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி கட்டமைப்பை மேம்படுத்தணும்னு இப்போ புஸ்ஸி ஆனந்திட்ட சொல்லி டிசம்பர் வரைக்கும் டைம் ஒதுக்கிட்டாங்க. தொடர்ந்து நம்ம ஒன்றே ஒன்று தான் சொல்லிகிட்டு இருப்போம். இப்போ விஜயை ஏன் ஆதரிக்கிறீங்க ஆதரிக்கிறீங்க நிறைய பேர் கேட்கும்போது, இல்லைங்க இன்றைக்கி தமிழ்நாட்டில் திமுகவை எதிர்த்து யாரும் பேசவே இல்லைங்க, விஜய் ஒருத்தர் பேசுகிறாருங்க, எடப்பாடி பேசவே இல்லைங்க, அண்ணாமலை ஏதோ பேசிகிட்டு இருந்தார், அவரும் ஊருக்கு போயிட்டாருங்க, அண்ணாமலையை நம்ம ஆதரிக்க முடியாதுங்க, bjp ஒரு பாசிச கொள்கை உள்ள கட்சிங்க, எடப்பாடி எப்போ திமுக எப்போ bjp க்கு வக்காலத்து வாங்குவாருன்னு தெரியலிங்க, அப்போ மேலே bjp யும் இந்த பக்கம் திமுகவையும் ஒரு ஆளுக்கு எதுக்குறாருன்னா அவருக்கு நம்ம வலிமை சேர்க்க வந்து நம்ம கடமைங்க, அப்படி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இது சில பேர் தெரியாமல் என்னங்க நீங்கள் இது வந்து நீங்கள் வந்து என்ன இருந்தாலும் திராவிட மாடல் ஆட்சிக்கு எதிராக பேசுகிற தவறுங்கிறாங்க.
ஒரே ஒரு விஷயம் தான் தொடர்ந்து சொல்லுவோம், ஒரு வினைக்கு எதிர்வினை கண்டிப்பாக வரணும். திமுகவுக்கு ஒரு கடிவாளம் போடக்கூடிய ஒரு கட்சி வேணும். அது விஜயா இல்லையான்னு காலம் தீர்மானிக்கும். இப்போதைக்கு அவருடைய கொள்கைகள் நமக்கு பிடிச்சிருக்கு, பரவாயில்லப்பா ஏதோ நல்லா பேசுகிறாரு. நமக்கு மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக யார் வேணா கேளுங்க, சூப்பராக பேசிட்டாரு. அடுத்தடுத்த நடவடிக்கைகள் தான் அந்த கட்சியை பலப்படுத்தும். எடுத்த உடனே விஜய் இப்போ சிஎம் ஆயிடுவார் நம்ம சொல்லலை. அவருடைய இயக்கம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஓரளவுக்கு பக்காவாக பண்ணிகிட்டு இருக்காங்க. புஸ்ஸி ஆனந்துங்கிற ஒருவர் எல்லா ஊருக்கும் போய் அவர் பாட்டுக்கு அவருடைய கடமையை பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த நிர்வாகிகள், இந்த தருமபுரி மாவட்ட நிர்வாகிகள் பண்ணது உண்மையிலே தாவாக்கா தொண்டர்களுக்கு மட்டும் இல்லை, வெளியிலேருந்து பார்க்கக்கூடிய விஜய் ஜெயிக்கணுங்கிறவங்களுக்கு என்ன நினைப்பாங்க? பரவாயில்லப்பா திமுகவிலேருந்து ஆள் இழுத்துட்டாங்களேப்பா நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா? இதை எப்படி நம்ம வந்து ஒரு செய்தியை வந்து இல்லைன்னு சொல்ல முடியும்? திமுகவுக்கு நிறைய பேர் வந்தால் மட்டும் நம்ம சொல்லும் போது திராவிட மாடல் ஆட்சியை பாராட்டி வந்தாங்கன்னு நம்ம மகிழ்ச்சி அடைகிறோம். அதே இங்கேருந்து ஒரு நூறு பேர் போனாங்கன்னு அதெல்லாம் அவங்க திமுக காரங்களே இல்லைங்க, இதெல்லாம் அது இது அது பணம் கொடுத்து வாங்கிட்டாங்களா? இப்போவே விஜய்கிட்ட பணம் இருக்குதா? திமுக விட பணம் இருக்கா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். அதிமுக விட பணம் இருக்கா? அதனால் கரெக்டாக பேசணும். தொடர்ந்து நம்ம ஒரு விஷயம் தான் சொல்லுவோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் விஜய் இனிமேல் திரும்பி போக முடியாது, ஒரு ஒரு முடிவு பண்ணிட்டார். அப்போ இவ்வளவு பெரும் பணத்தை வந்து படத்தில் நடிச்சிட்டு இருந்து சம்பாதிக்கக்கூடிய ஒருத்தர் முன்னிருந்து வராருன்னா படத்துக்காக வருவாரா? கொஞ்சம் யோசனை, மக்கள்கிட்ட இது எடுபடுமா? இல்லைங்க விஜய் வந்து சம்பாதிக்க வராருன்னு யாராவது மக்கள்கிட்ட போய் சொல்லுங்கள். ஆமாங்க திமுக அதிமுக ரெண்டு பேரும் நிறையா சம்பாதிச்சிட்டாங்க, இவருக்கு ஒரு தடவை ஓட்டு போடுவோம் அப்படிங்கிற குரல் எழும்புமா எழுவாதான்? அடுத்தடுத்து அவருடைய நடவடிக்கையை தான் அதை மேலே கொண்டு போவோம். அதுலேயும் நமக்கு மாற்று கருத்து இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் விஜய்க்கு அடுத்தடுத்து அவருடைய செயல்பாடுகள் இதே லெவலில் முடங்கிட்டாருன்னா கண்டிப்பாக ஓட்டு கிடைக்காது. நம்ம ஏற்கனவே சொன்னோம், அடுத்த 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 நாள் அவருக்கு வந்து கரெக்டாக விஷயம் அமைஞ்சிட்டு இருக்குது. முதலமைச்சர் அவரை பேசுகிறார். இன்னைக்கு விருதுநகரில் முதலமைச்சர் என்ன பேசுகிறாரு? இப்போ நிறைய பேர் வந்து கட்சி ஆரம்பிக்கிறாங்க, நம்ம வே நம்ம நம்ம நம்மளை விட வேகமாக முந்த பார்க்குறாங்க, நம்ம அவங்கள விட முந்தி போகணும், அவங்களை விட நம்ம வேகமாக போவோம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காரு. இதற்கு முன்னால் முதலமைச்சர் என்ன பேசினார், உதயநிதி என்ன பேசினார்? தொடர்ச்சியாக விஜயை வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே பேசிடலாம், அது சொல்லாமல் பூடகமாக பேசினால் இது வந்து விஜய் தான் பேசுகிறாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். கூடுதலாக எடப்பாடியை பற்றி தொடர்ந்து பேசிகிட்டு இருப்பார். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் நிறைய பேர் பேசுகிறவங்க திமுகவுக்கு ஆதரித்து நிறைய பேர் இருப்பாங்க, எடப்பாடி ஆதரித்து கொஞ்சம் பேர் இருப்பாங்க. ஏன் எடப்பாடி ஆதரிக்கிறாங்க அப்படின்னா அது எடப்பாடி வந்து முதலமைச்சராகணும். நம்ம என்ன கேட்குறோம், மேலே வந்து சென்ட்ரலில் எதுக்கலை, கீழே விடியா திமுக ஆட்சின்னு மட்டும் சொல்லிட்டு இருக்க எடப்பாடியை எப்படி சிறுபான்மை மக்கள் ஏற்றுக்குவாங்க? நம்ம சொல்கிறோம் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணுங்க. தி விடியா திமுக அரசுனா மைனாரிட்டி bjp ன்னு சொல்லணும். விஜய் இப்போ சொல்கிறாருல பாசிச bjp, ஊழல் மிகுந்த திமுக, இதானே கரெக்டான ஸ்டாண்டாக இருக்க முடியும். அதனால தான் நம்ம எடப்பாடியை ஆதரிக்கல. நம்ம இன்னும் ஒன்று சொல்லுவாங்க, என்னங்க நீங்கள் விஜய்க்கு இவ்வளோ ஆதரிக்கிறீங்க? ஆமாங்க, எடப்பாடியை நம்பணுங்க, எடப்பாடி bjp எதிர்ப்பாருன்னா எதுக்குலைங்க, வேறு யாராவது ஒருத்தர் வருவாருன்னு பார்த்தா வந்திருக்காருங்க. இதுக்கு மேலே செயல்பாடை பார்த்து முடிவு பண்ணுவாங்க. இப்போதைக்கு விஜய் சரியாக போயிட்டு இருக்காருன்னா சரியாக தான் போயிட்டு இருக்காரு. மக்கள் ஒரு ஆளை வந்து அடிக்கும் போது எதையுமே ஒன்றும் பண்ண முடியாது, பணம் அதிகாரம்லாம் காணா போயிருங்க.
இப்போ மக்கள்கிட்ட அந்த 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 ஒரு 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 வேகத்தை ஏற்படுத்த வேண்டியது விஜயோடைய அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கையில் ஏற்படுத்தும்னு அவர் நம்புகிறாங்க. இப்போ இந்த விஷயத்தை எப்படி நம்ம பார்க்குறது? திமுகலேருந்து ஒரு நூறு பேர் இப்போ எப்படி சேர்றாங்க? இப்போ மாநிலம் முழுக்க என்ன, எல்லா ஊர்லேயும் கொடி ஏற்றணும். கொடி ஏற்றினா பிரச்சனை வருமானா? கண்டிப்பாக வரும். வரலைன்னா தான் பிரச்சனை. விடுதலை சிறுத்தைகள் கொடிக்கம்பம் ஏற்றுறதுலே பிரச்சனைங்கும் போது இப்போ தாவேக்காவோட கொடி எப்படி ஏற்ற விடுவாங்க? உங்களுக்கு தெரியும், அண்மையில் நம்ம தான் செய்தி போட்டோம். ஒரு போன வாரம் இதே மாதிரி தான், போன வாரம் சனிக்கு இப்போ வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை நினைக்கிறோம், என்ன போட்டோம்? ஒரு கொடிக்கம்பம் இருக்குது, அந்த கொடிம்பத்தை அகற்றிட்டு அந்த இடத்துல விடுதலை சிறுத்தைகள் கொடி ஏறுறாங்க, தாவாக்கா கொடி எடுத்துட்டு. அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள்லாம் எல்லா கொடியும் இருக்குதே, ஏன் இந்த கொடியை மட்டும் எடுக்கிறீங்கன்னு கேட்டாங்களா இல்லையா? அதுவும் பொய்யான செய்தியா? இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க செய்தி கூட சில பேர் ஏன் நம்ம யோசிச்சு தான் பேசணும். ஏன்னா முன்னா முதல்ல நம்ம இந்த செய்தி தெரிஞ்சு போச்சு, வேணாம் இதை கொஞ்சம் விட்டு பேசுவோம், ஏன்னா வேறு ஏதாவது சேனலில் வரட்டும்னு சொல்லி இப்போ முன்னணி தொலைக்காட்சியில் வந்துருச்சு. பாருங்கள், இந்த மாதிரி திமுகலேருந்து நூறு பேர் தாவாக்கால சேர்ந்துருக்காங்க, அந்த ஃபோட்டோவெல்லாம் வந்துருச்சு. இப்போ ஆதாரம் இல்லை, ஆதாரம் இருக்கக்கூடிய செய்தி நம்ம பேசலாம்ல. மறுபடியும் தொடர்ந்து நம்ம ஒரு விஷயம் தான் சொல்லுவோம். இன்றைக்கி தமிழ்நாட்டில் பெரிய கட்சி எது, வலிமையான கட்சி எதுனா திமுக, மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒரு பெரிய ஆலமரத்தை கூட ஒரு உளியை கொண்டு ச குடையிற மாதிரி இன்றைக்கி விஜய்ங்கிறவர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. இவர் தொடர்ந்து இப்படியே வலிமையாக கேள்வி கேட்பாரா அப்படின்னு நமக்கு தெரியாது. கேட்டால் உச்சத்தை அடைவார், அதில் மாற்று கருத்தே இல்லை. தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை எதிர்ப்பே இல்லாமல் ஜனநாயகத்தில் எதுவுமே இருக்காதுங்க. புதுசாக ஒருத்தர் வருவாருங்க, bjp ன்னு இருந்தால் அங்கே congress இருக்குங்க, எல்லா இடத்துலையும் அதே தான். ட்ரம்ப்புன்னு இருந்தால் கமலா ஹாரிஸ்ன்னு இருப்பாங்க. அது எப்படி திமுக ஸ்டாலின் இருக்கும்போது இன்னொரு சக்தி எப்படி வராமல் இருக்க முடியும்? காலத்தின் கட்டாயம் வந்தே தீரும். நம்ம தான் சொன்னோம், ரொம்ப கொடுத்து வச்ச முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்னமா இல்லையா? ஆமாங்க, எதிர் எதிர்ப்பே இல்லைங்க. நீங்கள் எடப்பாடி என்னங்க எதுக்குறார் ஸ்டாலினை? கொஞ்சம் யோசனை பாருங்க. வாரிசு அரசியலை பற்றி இப்போ இதே ஜெயலலிதா இருந்தால் பக்க பக்கமாக கிழிச்சிருப்பாங்க. எடப்பாடி என்ன பண்ணார்? ஏன் பண்ணல? அவங்க பையனை அவர் கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணுறாரு. அப்போ புதுசாக ஒருத்தர் வந்து ரெண்டு பேரையும் திட்டினா குறைஞ்சது இருபத்தஞ்சி சதவீத ஓட்டு நம்ம சொன்னோம். நிறைய பேர் கூட அவங்க மறுக்கலாம், பத்து சதவீதம் மேலே bjp இங்கே திமுக ரெண்டையும் எடுத்தீங்கன்னா இருபத்தஞ்சி ஓட்டு கன்ஃபார்ம் இங்கே இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில். அவ்வளோ பேர் bjp வேணாம், bjp வேணாங்கிறதுனால திமுக ஓட்டு போடுறாங்க. திமுக ஓட்டு போட பிடிக்கல, சரி என்ன பண்ணுறது? bjp க்கு ஆல்டர்னேட்டிவ் யார் இருக்கா? எடப்பாடிக்கு போட முடியாது, அதனால திமுகவுக்கு போட்டுட்டு இருக்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அவர்கள் ஏன் மாறக்கூடாது? ஒரே ஒரு விஷயம் தான், கட்டமைப்பு இல்லை. நம்ம புரிஞ்சுக்கிறோம், கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கான வேலைகளை பண்ணிட்டு இருக்காருங்கிற மாதிரி தகவல்லாம் வருது. ஆனால் கட்டமைப்பை மேம்படுத்துவது அவ்வளவு எளிதாக இல்லை. நம்ம ஏற்கனவே சொன்னோம், பல மாவட்டங்களில் மாவட்டத்தை இப்போ நம்ம சொன்ன மாதிரி தருமபுரியில் அந்த சிவாங்கிறவர் நல்லா பண்ணிட்டு இருக்காருன்னு சொன்னாங்க. அப்புறம் இங்கே நம்ம திருவண்ணாமலையில் அங்கே இருக்கக்கூடிய ஒருத்தர் நல்லா பண்ணிட்டு இருக்கிறதா சொன்னாங்க மாவட்ட செயலாளர். புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர் சூப்பராக பண்ணிட்டு இருக்காருங்க. மதுரையில் மாவட்ட செயலாளர் ரொம்ப அருமையாக பண்ணிட்டு இருக்காரு. இப்படி நிறைய மாவட்ட செயலாளர்கள் ரொம்ப திறம்பட தான் பண்ணிட்டு இருக்காங்க, மாற்று கருத்தே இல்லை. சிவகங்கையில் ஒரு டாக்டரை போட்டிருக்காங்களாம் தாவேக்கால, ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காருங்க சார், ஊரில் நல்லா மரியாதை உண்டு. ஏன்னா விவரம் தெரியாமல் நம்ம பேசக்கூடாது இல்லை, எல்லா ஊர்லேயும் விசாரித்து தான் பேசணும். அப்படிப்பட்ட சூழ்நிலை எனக்கு தெரிஞ்ச இந்த ஒரு ஆறு ஏழு மாவட்டம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா. அது சேலம் பார்த்திபன் ரொம்ப சூப்பராக பண்ணிட்டு இருக்காரு. சேலத்தில் அவரை விட்டு ஆளே இல்லைங்க, ரொம்ப திறமையாக பண்ணிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட நிர்வாகிகள் தான் இன்னைக்கு தாவாக்காவுக்கு தேவை. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தாவாக்கா அப்படிங்கிறது மேம்பட்டு கொண்டு இருக்கிறது தான் நம்மளால் பார்க்க முடியுது. இந்த ஒரு செய்தி இப்போ திடீர்னு இந்த அளவுக்கு வந்து சேர்றாங்க அப்படின்னா அப்போ வந்து இது தொடக்கம் தான். அவங்க சொல்கிறாங்க இது தொடக்கம் தாங்க, இனிமேல் நிறையா ஆகும்னு. ஆனால் நம்மை பொறுத்தவரையில் இதற்கு தற்காத்து கொள்ள திமுக நிறையா நடவடிக்கை எடுக்கும். அங்கேருந்து ஆளை இழுப்பாங்க, கண்டிப்பாக இழுப்பாங்க. விஜய் ரசிகர்கள் அங்கே பிடிக்காம சேர்ந்தாங்க, ஏன்னா எங்களுக்கு சரியாக வாய்ப்பு இல்லை, இன்னும் நிறையா வரும். இதெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் அவர் வராரு. அவர் முதல்லயே சொல்லிட்டார். தொடர்ந்து நம்ம சொல்கிற ஒரு விஷயம் தான், அதிகாரம் கையில் இருந்தால் எதை வேணால் பாயலாம், பணம் பாதாளம் வரைக்கும் பாயும். அதனையும் தாண்டி இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் அரசியல் செய்வதே கஷ்டம். ஒரு ஒரு ஆதிக்க சக்தியை எதிர்த்து அரசியல் செய்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. அடுத்து நீங்கள் படம்லாம் நடிக்கணும், இன்கம் டேக்ஸ் இருக்குது, மேலே வந்து இடி ரைடு விடுவாங்க, இங்கே லஞ்ச ஒழிப்புத்துறை இருக்குது, நீங்கள் ஒழுங்காக கட்டடம் கட்டுறதுக்கு ஒழுங்காக லைசன்ஸ் வாங்குனீங்களான்னு கேட்பாங்க. இன்னும் பல பல தகவல்கள் இருக்குது. இவ்வளவையும் மீறி ஒருத்தர் பேசிகிட்டு இருக்காருக்கும் போது அவர் கரத்தை வலுப்படுத்தணும், அதுதான் நம்மளோட எண்ணம். உடனே வந்து அவர் பெருசாக சிஎம் ஆயிடுவார், அவர் தமிழ்நாட்டுக்கு பெரிய நல்லது பண்ணுவார் அப்படிலாம் நம்ம நினைக்கல. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் விஜய் அவர்களுடைய கட்சியிலிருந்து ஆட்கள் வந்தது விஜய் அவர்களுக்கு மட்டுமல்லாமல் கட்சியினருக்கு, வெகுஜன மக்களுக்கே பரவாயில்லப்பா நல்லா பண்ணுறாங்கன்னு ஒரு பார்வை ஏற்படுத்தி இருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.